வணக்கம்ங்க. நம்ம பார்க்க போகிற இடம் வந்து மூணு ஏக்கரா புஞ்சை லேண்டு, ரெட் சாயில் மண், ஐநூறு அடி ரோடு ஃப்ரண்டேஜில் இருக்குங்க. ஐநூறு அடி இல்லை, ஐநூறு மீட்ரு நல்லா ரோடு ஃப்ரண்டேஜில் இருக்குது. ஒரு மூணு பேரோ நாலு பேரோ கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்ல ஒரு புஞ்சை லேண்டு, தார் ரோடு ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்கு சார். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்கா கோயாலம் கிராமத்தில் இருக்குது. இது ஒரு வியாபாரி தான் சார் எடுத்து வச்சுருக்காரு, அக்ரிமெண்ட் போட்டு வச்சுருக்காரு. அவரோட தான் பேசணும். நீங்கள் டேரெக்டாக ரீச் பண்ணுற மாதிரி இருந்தால் பேசலாம். நீங்கள் வந்து அக்ரிமெண்ட் போட முடியாது, ஆல்ரெடி அக்ரிமெண்ட் போட்டு வச்சுருக்காரு. மூணு ஏக்கரா புஞ்சை லேண்டு, செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்காவில். இதுமாதிரி தோர் ரோடு ஃப்ரண்டேஜில் கிடைக்காது சார். பாருங்கள், மிஸ் பண்ணுறாதீங்க. வாங்க, சைட் விசிட் பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தா பேசியிருக்கலாம். நமக்கு தெரிஞ்ச ஒரு ப்ரொமோட்டர் தான் அவர், நல்லா பண்ணிகிட்டு தான் இருக்கார் இங்கே உத்திரமேரூரில். பாருங்கள் சார், இடம் நல்லா ஃப்ரண்டேஜில் இருக்குது. ஒரு மூணு பேர் நாலு பேர் அஞ்சு பேர் கூட வாங்கி உங்களுக்கு தேவையானதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். மூணு ஏக்கரா புஞ்சை லேண்டு தான். பாருங்கள், என்ஹெச்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தான் வரும். என்ஹெச்லேருந்து, மதுராந்தகம் என்ஹெச்லேருந்து. பாருங்கள் சார், இடம் நல்லா ஒரே ஸ்கொயராக இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க.